வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஒரு ஒரு மொய்க்காரன் ஒன்று கொடுங்க. ம் சரி, ஓகே. நல்லா இருக்கியாம்மா? ஏ குட்டி பையா, இவர் ஃபேமஸ் ஆகிட்டார் பார்க்கில். வரம்மா. ஓகே, மொய் கவர் வாங்கியாச்சு. இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன். நான், என்னுடைய மனைவி, என்னுடைய மருமகள், என் பையன். ஆக்சுவலாக திருவான்மியூரில் ஃபங்க்ஷன் இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இந்த டைம் பயங்கர டிராஃபிக் ஆகும். இப்போ கிளம்பிட்டோம். அந்த ஃபங்க்ஷன் பர்த்டே யாருன்னா எங்கள் எதிர் வீட்டு இருக்காங்க, ஜெயந்தின்னு ஒரு பொண்ணு இருக்குது. எங்கள் பையன் கூட வந்து ஒன்றா படித்தவங்க. நான் பார்த்து வளர்ந்த பொண்ணோட பொண்ணுக்கு இன்றைக்கி பர்த்டே, அதான் கிளம்பிட்டோம். வாங்க நம்ம அப்படியே போகலாம். அதுக்கு முன்னாடி எங்கே வந்திருக்குன்னா மேலே எதனா தெரியுதா பாருங்கள் உங்களுக்கு. டிவி ஒரு வாட்டி சரி சர்வீஸ் பண்ணால் ரிப்பேர் ஆகிடுச்சு. மறுபடியும் முந்தானத்தை எடுத்துன்னு போய் சர்வீஸ் பண்ணாங்க, ரிப்பேர் ஆகிடுச்சு. இப்போ சூரி மறுபடியும் பார்த்தா ரிப்பேர் ஆகிடுச்சு, டிவி தெரில. சரி மெக்கானிக்கிட்ட வந்தால் டிவி மெக்கானிக்கு கடை மூட்டிருக்காரு, ஃபோன் எடுக்கல அவர். என்ன பண்ணுறதுன்னே தெரில. சூரி பாவம் டிவி இல்லாமல் மூணு வாட்டி இரு நான் ரெண்டாயிரத்தி எட்நூறுவா கொடுத்தேன், ரிப்பேர் ஆகிடுச்சு, போயிடுச்சு. மறுபடியும் ரெடி ரெடி பண்ணேன், மறுபடியும் போயிடுச்சு. இப்போ மறுபடியும் ஒர்க் ஆகல, இவரும் ஃபோன் எடுக்கல. பார்க்கலாம். டிவி மெக்கானிக்கிட்ட போனேன், கடை மூடி இருக்குது. நாளைக்கு காலைல வந்து டிவி எடுத்துன்னு போயிட்டு சரி பண்ணுறேன். ஓகேவா? இப்போ டிவி இல்லாமல் சூரி ரொம்ப கஷ்டப்படுறான். அடுத்து இப்போ நான் ஃபங்க்ஷன் போகிறேன். ஜெயந்தி குழந்தை தெரியுமா? ஜெயந்தி யார்? ஜெயந்தி யார்? அங்கே இருக்காங்க விக்கி ஃப்ரெண்டு. அவங்க பொண்ணுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே, அதுக்கு போகிறேன். போயிட்டு சீக்கிரம் வந்துட்டு வரப்போ உனக்கு இட்லி வாங்கி வந்துடுறேன். இட்லி வாங்கி ஊட்டிடுறேன்னா ஆ அதோட டீ ரேடியோ கேட்டுட்டு, ரேடியோ எங்கே? எங்கே ரேடியோ? ஆ சரி சரி, ஓகே ஓகே. கேட்டு கேட்டுருக்கியா? Right, okay. எங்கள் ஒய்ஃபும் கிளம்பி வந்துட்டாங்க பர்த்டே ஃபங்க்ஷன் போகிறதுக்கு. போகலாமா?
ஆ போலாங்க.
சூரிட்ட சொல்லிவிட்டு வந்து இட்லி வாங்கி ஊட்டிடலாம் உனக்கு. என்ன எவ்வளோ சீக்கிரம் போகணுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துடணும், ஏன்னா வீட்டில் உட்காந்துட்டு இருப்பான். போகலாமா? இங்கேருந்து திருவான்மியூர் ஒரு எட்டு பத்து கிலோமீட்டர் வருதானா பயங்கர டிராஃபிக் காமிக்குது. லொக்கேஷன் மேப்பில் போய் பார்க்கலாம். நானும் ஒய்ஃபும் ஃபஸ்ட்டு போகிறோம், பின்னாடி பையனும் மருமகளும் வராங்க. கிளம்பிட்டோம். பைக்கில் தான் போகிறோம் இன்றைக்கி. காரில் போனோன்னா பயங்கர டிராஃபிக் காமிக்குது திருவான்மியூர் சிக்னல் ஆஃபீஸ் டைமில். அதுக்கோசரம் இங்கேருந்து பைக்கில் போகிறோம், பின்னாடி அவங்களும் பைக்கில் வந்துடுறாங்க. போயிடலாமா? செம்ம டிராஃபிக் ஆகும்னு நினைக்கிறேன். சரியான டிராஃபிக், கிட்டத்தட்ட கால் மணி நேரம் நிமிஷம் அப்படியே நிற்கிறோம் டிராஃபிக்கில். பின்னாடி பாருங்கள் டிராஃபிக், இந்த பக்கம் ஃபுல்லாக டிராஃபிக். ஆக்சுவலாக இந்த ஆஃபீஸ் விட்டு வர டைமெல்லாம் அவ்வளோ டிராஃபிக் ஆகுது. சின்ன மிஷின் வந்தாச்சு. சிட்டி கேட் ஹோட்டல் இங்கே தான். I think second Flora? இப்படியா? இதுதான் ஏசி டைனிங் ஹால் போட்டுருக்க பாருங்க. டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. இவங்கள தான், இந்த குழந்தைக்கு தான் நீங்கள் போர்டு. வாங்க போகலாம்.
செகண்ட் ஃப்ளோர் சொன்னாங்க, இது ஃபஸ்ட் ஃப்ளோர். லிஃப்ட்லேயே வந்திருக்கலாமோ? லிஃப்ட் இல்லையா? வயசானவங்க என்ன பண்ணுவாங்க? எனக்கே வயசாயிடுச்சு, எங்கள் ஒய்ஃபுக்கு கால் ஜவ்வு. வா பார்த்தா மெல்ல வா, மெல்ல வா, மெல்ல மெல்ல வா, மெல்ல வா. அடி மேலே ஏறி வந்தாச்சு. வந்தோன்னே நம்ம item, I love this item. எங்கள் ஒய்ஃபு பிடிக்காது. வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்றியா? எடுத்துக்கோ, ஒன்று எடுத்துக்கோ. தர்பீஸ் நான் இது நினச்சேன், மிரனா நினச்சேன். வாங்க, வணக்கம் வணக்கம் சார், வாங்க. உள்ள போங்க.
ரொம்ப வந்ததே எவ்வளோ இது. நீங்கள் போங்க சார், மேலே போங்க.
இதோ போகிறேன் சார், சாப்பிட்டு போகிறேன் சார். ஓகே, இதுதான் பர்த்டே ஹால்.
கேக் கட்க தெரியாது சார்.
ஆ ஓ, இது செல்ஃப் சர்வீஸ்
नहीं नहीं,
பஃபேவா? பஃபேவா? Okay, buffet. ஓ குருமா வெஜ். ஓ சிக்கன் பிரியாணியா? Chicken sixty five, super super. Mutton mutton biryani, noodles, super sir. So oh cake cut பண்ணிருக்காங்க. நான் வர்றதுக்குள்ள கொஞ்சம் டிராஃபிக், அவ்வளோ டிராஃபிக்கில் மாட்டியாச்சு. வணக்கம் சார். வணக்கம். கேக் கட் பண்ணிட்டாங்கல்ல? கேக் கட் ஓ முடிச்சாச்சா? எல்லாம் எங்கே ராஜா நிறைய வந்திருக்காங்க. இந்த பாப்பாவுக்கு தான்.
ரெடிங்க பாருங்க.
பையன் இன்னும் வரல, வந்துன்னு இருக்கான்.
இங்க இங்க. ஆமா ஆமா, கொஞ்சம்
சரியான கூட்டம். இப்போ தான் கேக் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. நான் இன்னைக்கு பிரியாணி சாப்பிடுவேன். எங்கள் ஒய்ஃப் சாப்பிட மாட்டாங்க, மருமக சாப்பிட மாட்டாங்க. எங்கே உட்காந்து சாப்பிடணும்னு தெரியல, அவ்வளோ கூட்டமாக இருக்குது. பார்க்கலாம். இன்னும் பையன் வரலை. பையன் மருமகன் வந்த அப்புறம் தான் அவங்ககிட்ட போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணோம். இன்னும் யாரும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணல.
பிரியாணி பரியா பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. எடுத்துக்கலாம் ஒரு தட்டு எடுத்துங்க சார். இந்தாங்க சார், எடுத்துங்க. இந்தாங்க இந்தாங்க சார். மட்டனா சிக்கனா இது? மட்டனா சிக்கன். அது எல்லாமே சிக்கன் பிரியாணி தானே இன்னைக்கு? சிக்கன் பிரியாணி தான். Right, okay sir. நம்மளுக்கு லெக் பீஸ் வச்சுருக்காரு இங்கே பாருங்க. Thank you sir. போதும் போதும் போதும். என்ன கிரேவி சார்? சிக்கன் கிரேவியா? Thank you. தட்டி கிட்டி விட்ற போகிறீங்க. ரைட், அப்படியே போகலாம். தண்ணி கேட்கலையா? சிக்கன் பிரியாணி இது வந்து நான். வாங்க சார் சாப்பிட்லாம். உள்ள ஒரே கூட்டமாக இருக்குது, அங்கே பாருங்க. ஸோ இங்கே யாரும் கிடையாது. நின்னமா உட்காந்து இந்த இடத்துல சாப்பிட்டோமா வேலை முடிஞ்சு போச்சு. வாங்க, I love biryani. Biryani சாப்பிட்லாம். ஒரே கூட்டம். வெளியே வந்தோமா நிம்மதியாக உட்காந்தோமா சாப்பிட்லாம். எங்கள் ஒய்ஃப் இன்னைக்கு பிரியாணி சாப்பிட மாட்டாங்க. மருமக வந்துட்டு இருக்காங்க. நான் சாப்பிட்டா தான் குழந்தைய நான் வச்சுக்க முடியும், அவங்க போய் சாப்பிடுவாங்க. அதுக்காக நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சிடுறேன். சாப்பிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வர போனேன். தம்பி வேறு அங்கே இருக்கான் இல்லையா, அவனுக்கு போய் ஊட்டணும். ம் சூப்பராக இருக்குது. இந்த ஃபங்க்ஷனோட குழந்தையோட அம்மா ஜெயந்தி. ஜெயந்தி பிரியாணி சூப்பராக இருக்குமா, வேறு லெவல் சூப்பராக இருக்குது. சிக்கன் சிக்ஸ்டி சாப்பிட்டு பார்க்குறேன், சூப்பராக இருக்குது. மனசு பிடிச்சா சாப்பிடுங்க. இப்போ நான் சாப்பிட்டு போய் குழந்தைய பார்த்தேன்னா எங்கள் மருமகனும் பையன் வந்து சாப்பிடுவாங்க. இருக்கிறாங்க பாரு, பையன் மருமகனுக்கோசரம் மாய் வந்துன்னு இருக்காங்க, நீ சாப்பிடு. ஆனால் வெஜிடேரியன் லாஸ்ட்டு, இது காலியாடாது, நான் சாப்பிட்றேன். நான் குழந்தைய பார்த்துக்கிறேன், சாப்பிட்டு நீ சாப்பிட முடியும். சூப்பராக இருக்கு, வேறு லெவல், செம்மையாக இருக்குது. இன்னும் அவங்க சாப்பிட மாட்டாங்க. என் மருமகன் வந்துட்டாங்க, பையன் மருமகன் வந்துட்டாங்க. குட்டி பையன் கீழே உட்காந்துருக்கான். எடுக்கி ஜி ஃபோட்டோ தள்ளிட்டாங்க. என் பையனுடைய ஃப்ரெண்டு. ஓய் ஒரே அழுவுது, ஏன் அழுவுற? என்னம்மா அது ஜனங்களை பார்த்து பயந்துச்சு அது. ஓகே ஓகே. எங்கள் ஒய்ஃபெல்லாம் வெஜிடேரியன் இன்னைக்கு. இப்படிலாம் சொல்கிற உஸ்மான் துஜா ஓகே சிக்கன் தோலை அவ்வளோ தொலைவு சாப்பிட்றாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக ஆரம்பிச்சிச்சு. பேரன் என்கிட்ட தான் இருக்கான், அவங்க அம்மா சாப்பிட்டுன்னு இருக்காங்க. ஸோ குழந்தை வச்சுன்னு சாப்பிட முடியாது இல்லையா? என் பையன் சாப்பிட்டு முடிச்சிட்டான். ஓ ஜோ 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 குட்டி ஜோ ஜோ. பட் டெக்கரேஷன் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. பலூன் பலூன் சாப்பா பட்டுமா பலூன் பலூன் தேரி பலூன் தேரி பலூன் பலூன் பிடிச்சிக்கரி பலூன். ஆ குட். அடி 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 பிடிச்சி பிடிச்சி குட்டி அடி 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 அடிக்கிற அடிக்க பலூன் அடிக்க பலூன் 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 அடிக்கிற அடிக்கிற அடிக்க அடி. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு காலி அடிச்சு. பர்த்டே போய் உட்காந்துருக்கு பாருங்க. நான் பர்த்டே பேபி. ஏய் தயிர் சாதம் நான் கவனிக்கவே இல்லையே. தயிர் சாதம் இருக்குது, வெங்காய பச்சடி இருக்குது. ஆ சூப்பர் சார், செம்மையாக சாப்பிட்டேன். குழந்தையோட தாத்தா இவர் தான். ஓகே சார். குழந்தையோட அப்பா. எல்லாம் முடிய போகுது, எல்லாம் காலி ஆகிடுது. ஓகே, ஃபங்க்ஷன் சிறப்பாக நடந்துச்சு. கிளம்பிட்டோம் சார். வழி விட்டுருங்க, போங்க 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 போயிட்டோம் போயிட்டோம் போங்க. ஓகே ஓகே, கிளம்பியாச்சு. Jayanthi bye, take care. சூப்பராக இருந்துச்சு, வேற லெவல் பிரியாணி. நீ சாப்பிடு. குழந்தையோட அம்மா இவங்க தான். சூப்பராக நல்லா இருந்துச்சு பிரியாணி, நான் சூப்பராக இருந்துச்சு. அம்மா கொஞ்சம் வழி விட்டுருமா தங்கச்சி. Okay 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 okay, அவ்வளோதான், கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு. ஃபங்க்ஷன் சிறப்பாக நடந்துச்சு. ஜெயந்தி ஜெயந்திக்கு ஜெயந்தி வீட்டுக்காரர் சொல்கிறேன், ஃபங்க்ஷன் சூப்பராக இருந்துச்சு. Biryani super, ice cream super, வந்த மக்கள்லாம் சூப்பராக இருந்தாங்க. நல்லா என்ஜாயபிளாக இருந்துச்சு இல்லை? சூப்பராக இருந்துச்சு.
குழந்தைய எல்லாரும் வாழ்த்துறாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இடமும் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, கரெக்டாக இருந்துச்சு. சூப்பர். என்ன வரப்போ தான் கொஞ்சம் டிராஃபிக் ஆச்சுமா, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆல் the best, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.